VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இரண்டு நாட்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விஜய் அவர்களை நேரடியாக முதல் முறையாக பத்திரிகையாளர் சந்திப்புல தாக்கியிருந்தாரு. என்னன்னாக்க நாற்பத்தி ஒரு பேர் அவங்க சொந்த கட்சிக்காரங்க செத்ததுக்கே அவர் போகலைங்க, முதல்ல களத்துக்கு வர சொல்லுங்க, களத்துக்கு வந்து அரசியல் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சித்திருப்பார். அதற்கு காரணம், அதற்கு முன்பு இரண்டு நாட்களுக்கு நடந்த தவெக கூட்டத்துல, செயல் வீரர் கூட்டத்துல அதிமுகவினரை தவெகவினர் அந்த தற்குறி தலைவர்கள் வந்து விமர்சிச்சிருப்பாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை பேசியிருப்பார். அதற்கு முன்னாடி ஏன் எடப்பாடி பழனிசாமி வந்து tvk பற்றி பேசவில்லை என்றால், ஏனென்றால் அவர்கள் களத்திலேயே இல்லை. களத்தில் இல்லாதவர்களை பற்றி எதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச வேண்டும்? அப்போ அதிமுகவை விமர்சிக்கும் போது அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு இத்தகைய விமர்சனத்தை tvk கட்சியின் மேலையும் விஜய் மேலையும் வச்சிருந்தாங்க. இதற்கு பதிலடி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு தற்குறித்தனமாக நம்ம செங்கோட்டையன் என்ற புதிய தாயோலி என்ன மாதிரியான கருத்துக்களை, முத்தான கருத்துக்களை உதித்திருக்கிறது என்றால், கழுத மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவா அப்படின்ற மாதிரி ரெண்டு போராட்டத்துக்களை ஒப்பிட்டு பேசுறாரு. நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு விஜய் ஏன் போகலன்னு கேக்குறீங்கல்ல, பதிமூணு பேர் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல இறந்த போது அப்ப ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஒரு அறிவாளி போல நினைத்து கொண்டு இப்படி ஒரு சம்பவத்தை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பேசுறாரு. எதற்காக இவர்களுக்கு மடக்கூதி சின்னத்தை கொடுத்தார்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு புரிகிறதா? எந்த போராட்டத்தை எந்த கூட்டத்தோடு ஒப்பிட்டு பேச வேண்டும் என்ற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாதவன் தான் இந்த செங்கோட்டையன் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. சாக்கடையும் சந்தனத்தையும் ஒன்னா வச்சு பாப்பீங்களா? தூத்துக்குடியில போராடிய மக்கள் கூட்டம் அந்த மண்ணினுடைய அந்த மண்ணினுடைய நலனுக்காக, அவர்களுடைய உரிமைக்காக, அவர்களுடைய பலத்திற்காக, அவர்களுடைய எதிர்காலத்திற்காக போராடிய கூட்டம். இங்க கரூர்ல கூடிய கூட்டம் எதுக்காக கூடிய கூட்டம்? அந்த கூத்தாடி பையன் விஜயை சந்திப்பதற்காக கூடிய தற்குறி தவிட்டு தற்குறி கூட்டம். அந்த கூட்டத்தை மண் உரிமைக்காக போராடுற கூட்டத்தோடு முதலில் ஒப்பிட்டு பேசுவது என்பது தவறான விஷயம். அங்க நாற்பத்தி ஒரு பேர் வந்து செத்தது வந்து விஜய் பார்க்க நேரடியாக வந்தவர்கள். இங்க பதிமூணு பேர் மரணித்தவர்கள் என்பது எடப்பாடி பழனிசாமியை பார்க்க வந்தவர்கள் கிடையாது. அரசுக்கு எதிராக போராட்டம் செய்ய வந்தவர்கள், தங்கள் உரிமைகளை கேட்டு வந்தவர்கள். அந்த உரிமைகளை கேட்டு வந்தவர்கள், அவர்களை தூண்டி விட்டவர்கள் யார்? அந்த துப்பாக்கி சூடுக்கு சதி செய்தது யார் என்று அனைவருக்கும் உலகறிந்த விஷயம். அந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்த உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றும் பின்வாங்கி ஓடிவிடவில்லை. உடனடியாக என்ன பண்ணாரு? ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில விசாரணை ஆணையத்தை அமைத்தாரா இல்லையா சொல்லுங்க? அவரோட விசாரணைக்கு பயந்து முதல்வர் வந்து ஓடி போகவில்லையே. அவர் வந்து விசாரணை ஆணையத்தை அமைச்சாரு. அந்த விசாரணை ஆணையம் விசாரித்து ஒரு தீர்ப்பை வழங்குகிறது. ஒரு அறிக்கையை கொண்டு போயிட்டு மு க ஸ்டாலின் கிட்ட கொடுக்கிறது. மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும்? அவர் தானே இப்ப ஆளுங்கட்சியாக இருக்கிறாரு. எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்படி தையத்தக்கான குதிச்சாங்க? அவர் தானே ஆளுங்கட்சியா இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணிருக்கணும்? அந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. ஏன் நடவடிக்கை எடுக்கல? அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு பதவி உயர்வு கொடுத்தாங்க. எதற்காக மு க ஸ்டாலின் பதவி உயர்வு கொடுத்தார்?
அந்த காரணத்தை எவனாவது சிந்தித்து பாத்தீங்களா? எதற்காக கொடுத்தார்? அவங்க அந்த பதவி உயர்வு இவரு கொடுக்கிறாருன்னா அவங்க பதிலுக்கு இவருக்கு என்ன செய்தார்? அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய அந்த மக்களை தூண்டி விட்டது யார்? மக்கள் அதிகாரம் என்ற ஒரு அமைப்பு. அங்க ஸ்டெர்லைட் ஆலை வேண்டுமா வேணாமா என்றால் வேண்டாம். அது மண்ணிற்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அந்த போராட்டத்தை அப்பொழுது ஒரு கலவரமாக மாற்ற முயற்சித்தது மக்கள் அதிகாரம் என்ற அமைப்பு. பிற்காலத்தில் அவங்க அவங்களுக்குள்ள பேமெண்ட் விஷயத்துல சண்டை போட்டு பிரிச்சுக்கிட்டானுங்க. அப்போ திடீரென்று ஒரு மக்கள் கூட்டம் கலெக்டர் ஆபீஸை நோக்கி போகிறது. அங்க போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அங்க அந்த போராட்டத்தை தூண்டி விட்டது திமுக. அங்க துப்பாக்கி சூடு நடத்தியது திமுகவுக்கு ஆதரவான காவல்துறை. அதனாலதான் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக அவர்களுக்கு பதவி உயர்வை கொடுக்கிறது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிவியை பார்த்து தெரிந்து கொண்டார் என்று சொன்னது என்னவென்றால், அதிகாரிகளோடு தொலைக்காட்சியில அந்த செய்தி ஒளிபரப்பாவதை பார்த்து கொண்டு இருந்தார், அதனால நான் டிவியை பார்த்தாங்க, இப்பதான் பார்த்துட்டு இருந்தோம்னு அவர் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு. அதை இந்த திமுகவினர் அதையும் திரித்து பரப்புனானுங்க. இன்னைக்கு அதே வேலையை செங்கோட்டையனும் பாக்குறாரு, டிவி கேவினரும் பாக்குறாங்க. அப்ப அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயர்ந்த உயிரிழந்த அந்த தற்கொலை கூட்டங்கள் கூடிய கூட்டத்திற்கும் மண் உரிமைக்காக போராடிய இந்த பதிமூணு பேர் உயிரிழந்த இந்த போராட்டத்திற்கும் இரண்டையும் ஒப்பிட்டு ஒருவன் பார்க்கிறான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய கேவலமான அரசியல் செய்பவன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த போராட்டத்தை எந்த போராட்டத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு அறிவு கிடையாது. சொல்லுங்க, இது என்ன இந்த பதிமூணு பேர் இறந்தது வந்து திடீர்னு அப்படியே பயண திட்டங்கள்லாம் மாத்தி இவங்களாம் பிளான் பண்ணி பண்ணதா? ஆனால் கூட்டம் கூட வேண்டும் என்பதற்காகவே கரூர்ல நடைபெற்ற சம்பவம் என்பது முழுக்க முழுக்க விஜய் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய சதி. ஏனென்றால் அவர்கள் அன்றைக்கு கரூர்ல போட வேண்டிய கூட்டம் என்பது திருவள்ளூர் மாவட்டத்திற்காக போடப்பட்ட கூட்டம் திட்டங்கள். அன்றைக்கு அவர் அங்க பேச வேண்டிய பேச்சு என்பது திருவள்ளூர்ல பேச இருக்க வேண்டிய பேச்சு. அப்ப திருவள்ளூருடைய பயண திட்டத்தை கரூருக்கு மாத்தன தற்குறி எவன்? ஏன் மாத்துறீங்க அந்த கரூருக்கு அந்த திட்டத்தை? அந்த மாத்த வேண்டிய அவசியம் எதற்காக வந்தது? ஏன்னாக்கா அந்த கரூர்ல திமுகவுடைய முப்பெரும் விழா நடந்துருச்சு. செந்தில் பாலாஜி அவர்கள் முப்பெரும் விழாவை நடத்தி காட்டிட்டாரு. அப்ப அதற்கு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் உடனடியாக அவசர அவசரமாக என்ன பண்ணீங்க? திருவள்ளூருக்கு போக வேண்டிய பயண திட்டத்தை கரூருக்கு மாத்தி அங்க போனீங்க. இவங்க தான் எங்களுக்கு கோழி கொண்ட மாதிரி இருக்கிற இடம், கோழி கழுத்து மாதிரி இருக்கிற இடத்துல குறுகிய இடத்துல கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த குறுகிய இடம் தான் அவங்க கொடுக்குறாங்கன்னா எதுக்கா நீ கூட்டம் நடத்துற? இல்லைங்க, நாங்க தனியா தனியார் நிலத்தை ரெடி பண்ணி அங்க நடத்தணும்னு போக வேண்டியது தானே. அதே இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற கூட்டத்தை நடத்தினாரா இல்லையா ஒரு வாரத்துக்கு முன்னாடி? அப்ப அந்த கூட்டத்துல ஏற்படாத அசம்பாவிதம் உங்க கூட்டத்துல எப்படி நடந்தது? பன்னிரெண்டு மணிக்கு பேச வருகிறார் எங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டவன் எவன்? கட்சியிலோட அபிஷியலா பன்னிரெண்டு மணிக்கு போட்டுட்டு நைட்டு ஏழு மணிக்கு அங்க போனவன் எவன்? அவ்வளவு கூட்டம் அங்க கூடி இருக்கும்போது மயங்கி விழும்போது விஜய் ஏன் பேசாம நிறுத்தினார்?
அப்ப இவ்வளவு கேள்வி எழும்புதுல, அப்ப இவ்வளவு குளறுபடிகள் அந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சுடும் போது நடந்ததா? மக்கள் கூட்டம் ஆயிரக்கணக்கான கூட்டம் அங்க கலெக்டர் ஆபீஸ் நோக்கி போறாங்க. அங்க ஒரு அசம்பாவிதம் நடக்குது. அங்க திமுக தன்னுடைய தோழமை கட்சிகள் தோழமை இயக்கங்களை விட்டு தூண்டி விட்ட போராட்டம்னு எல்லாருக்குமே தெரியும். அங்க முன்ன நின்று அந்த போராட்டத்தை உள்ள கலவரமாக மாற்றியது யாருன்னு தெரியும். அங்க துப்பாக்கி சூடு நடத்துறவர்களுக்கு பதவி உயர்வு கொடுத்தது யாருன்னு தெரியும். அப்ப இப்படி திமுக சதி அங்க இருக்கும் பொழுது அப்பட்டமாக நாற்பத்தி ஒரு பேரை கொன்னது tvk தான் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. அவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்துக்கு நடுவுல ஒரு பெரிய பேருந்தை கொண்டு போகும்போது ஒரு நூறு பேர் புதிதாக உள்ள நுழைவதற்கு சமம் அது. அப்ப அந்த நெரிசலே விஜய் வண்டி அந்த கூட்டத்துக்குள்ள புகுந்ததுதான். விஜய் வண்டியை ஆரம்பத்திலே தடுத்து நிறுத்திட்டாங்க, கூட்டம் அதிகமா இருக்கு, இங்க இருந்தே பேசுன்னு சொல்லும்போது இல்ல நான் நடுவுலதான் போய் நொட்டுவன்னு போனது விஜய். அப்ப இதையெல்லாம் இந்த செங்கோட்டையன் என்ற தற்கொலைக்கு சொல்ல வேண்டாமா? நாம சொன்னாருல்ல எடப்பாடி பழனிசாமி, ஏங்க பதிமூணு பேரை சத்தப்ப அங்க போகலன்னு கேட்டார்ல, நீ அப்ப எங்க இருந்த? அப்ப எவன் தூக்கி நீ வாயில வச்சுக்கிட்டு இருந்த? நீ கல்வி அமைச்சரா இருந்தல்ல, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உன்னை கட்சி விட்டே துரத்தி விட்ட போது, உன் பதவியை புடுங்கின போது எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் கையை கட்டிக்கிட்டு நின்னுகிட்டு, தம்பி அம்மா என்ன துரத்தி விட்டுட்டாங்க தம்பி, நான் தான் உங்களை சேர்த்து விட்டேன், அண்ணனுக்கு பார்த்து பண்ணு தம்பின்னு எடப்பாடி காலில் விழுந்துதானே நீ கல்வி அமைச்சர் பதவியை வாங்கின. இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்கும் பொழுது நீ கல்வி அமைச்சராக இருந்தியா இல்லையா? இன்னைக்கு வந்து இந்த ஊம்பு ஊம்புறிய நீ என்ன பண்ணிருக்கணும்? நீ யோக்கியவனா இருந்தா அன்னைக்கு நீ ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும்ல. இப்படி ஒரு தூத்துக்குடியில ஒரு துயரமான சம்பவம் நடந்து விட்டது, இந்த அமைச்சரவையில நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் கல்வி அமைச்சர் பதவியை நீ ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே? ஏன்னா போகல? அப்போ உனக்கு பதவி இனிச்சது, இன்னைக்கு உனக்கு பதவி கசக்குதா? அப்ப நீ எடப்பாடி பழனிசாமியை சொல்வதற்கு என்ன தகுதி இருக்கிறது? அந்த போராட்டம் ஆளுங்கட்சிக்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டம். அந்த போராட்டத்துக்கு எப்படி முதலமைச்சரே போக முடியும்? ஒரு துயர சம்பவம் நடந்து விட்டது. அந்த துயர சம்பவத்துக்கு அவர் போனார்னா விஷயம் இன்னும் பெருசாகுமா இல்லையா? ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பார்க்க வந்தவர்கள் அல்ல, அங்க போராடியவர்கள் கூட்டம். ஆனா இங்க கரூர்ல வந்த கூட்டம் என்பது விஜயை பார்க்க வந்த கூட்டம். அந்த கூட்டத்துக்கு விஜய் போயிருக்கணுமா இல்லையா? சொந்த கட்சிக்காரனா இல்லையா? எழுபத்தி ரெண்டு நாள் எதுக்குடா போய் அவங்க போய் பதுக்குனா? அப்போ முழுக்க முழுக்க இந்த ஸ்டெர்லைட் போராட்டம் என்பது திமுகவினரால் கட்டமைக்கப்பட்டு, திமுகவினுடைய தோழமை கட்சிகளால் கட்டமைக்கப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு அப்பட்டமான படுகொலை. இதை அதிமுகவும் கண்டிக்கிறது, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கண்டிக்கிறார். அதற்கு எதிராக அங்க நடந்த அந்த துப்பாக்கி சூட்டுக்கு எதிராக ஆணையம் அமைத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள், விசாரணை ஆணையம். அந்த ஆணையம் அறிக்கை அனுப்புகிறது, இவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவர்களுக்கு பதவி உயர்வு கொடுத்தது இந்த ஸ்டாலின் அரசு. அப்படி யாரை போய் கேள்வி கேட்கணும்? அப்போ ஒரு மக்கள் உரிமை சார்ந்த போராட்டத்தை இந்த தற்குறி பயல்களுக்கு ஒன்னா கூடி கூத்தடிச்சு கும்மாளம் அடிச்சு அந்த கூட்டத்தோடு நீ ஒப்பிடுறனா நீ எவ்வளவு பெரிய கேவலமானவன் என்பதை இந்த மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த போராட்டத்தை எந்த போராட்டத்தோடு ஒப்பிடுற? சாக்கடைக்கு சந்தன சந்தனத்துக்கு வித்தியாசம் இல்ல. அப்போ செங்கோட்டையன் அவர்கள் இவ்வளவு கேவலமாக இந்த விஷயத்தை எடுத்த பிறகு அப்புறம் நாங்க எப்படி பதிலடி கொடுக்குவோம்? அப்படிதான் கொடுப்போம். நீ அமைச்சரவையில தான் இருந்த துப்பாக்கி சூடு நடக்கும் போது நீ அவ்வளவு யோக்கியனா இருந்தா ராஜினாமா இல்ல பண்ணிக்கிட்டு போயிருக்கணும். இன்னைக்கு என்ன அப்படியே பொங்கி வருது உங்களுக்கு? சொல்லு, இன்னைக்கு என்ன பொங்கி வருது உங்களுக்கு?
அப்போ செங்கோட்டையன் அவர்கள் வாயை அடக்கி பேச வேண்டும். என்ன பார்த்து பேசணுமே அதை பார்த்து பேச வேண்டும். நீ அமைச்சர் பதவி கேட்டு எடப்பாடி பழனிசாமி வாசல்ல போய் கெஞ்சிக்கிட்டு அவர் காலில் விழுந்து கதறதுன்னா எங்களுக்கு தெரியாதா? புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் எதற்காக உன்னை அமைச்சர் பதவியை புடிக்கிட்டு துரத்தி விட்டாங்கன்னு தெரியாதா? உன் உதவியாளர் பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிட்டு நீ அங்க உன்னுடைய பண்ணை வீட்டுல வச்சு அஜால் குஜால் பண்ணதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? உன்னுடைய மனைவியும் உன்னுடைய பிள்ளைகளும் போயிட்டு புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் காலில் விழுந்து இந்த மனுஷன் இந்த வயசுல கூத்தியா புடிச்சிட்டு கூத்தடிக்கிறாங்க அப்படின்னு போய் அம்மா கிட்ட போய் கதறின உடனே புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் அதற்காகத்தான் உன் பதவியை பறித்து துரத்தி விட்டாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? அப்படி துரத்தப்பட்ட உங்களை மீண்டும் கட்சிக்குள்ள கொண்டு வந்து உங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதை மறந்து விடக்கூடாது செங்கோட்டையன் அவர்களே, இதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் சம்பவம் என்பது கண்டிக்கத்தக்கது. அதிமுக அதை கண்டிக்கிறது. அந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தை நியாயப்படுத்தவில்லை. விசாரணை கமிஷன் அமைத்து விட்டது. அந்த விசாரணை கமிஷன் மீது நடவடிக்கை எடுக்காதது மு க ஸ்டாலின் அரசு. ஆனால் இந்த கரூர் சம்பவம் நாற்பத்தி ஓரு பேர் கொல்லப்பட்ட விவகாரம் என்பது முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் ஒற்றை நபரால் ஏற்பட்டது. அங்க லேட்டா பயணத்துக்கு வந்தது. இங்க இருந்து மலேசியாவுக்கு ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி போக தெரியுது. சிபிஐ விசாரணைக்கு கரெக்டா தனி விமானத்துல போக தெரியுது. திரிஷா கூட கோவாவுக்கு கல்யாணத்துக்கு தனியா சரியான நேரத்துக்கு போக தெரியுது. இவங்க தொண்டர்கள் கூட தொண்டர்களை பாக்குறது இவர் சரியான நேரத்துல போக முடியலையா? எவன் காதலடா விட்டு ஆட்டுறீங்க? எவன் காதல விட்டு ஆட்டுறீங்க? இந்த சேட்டையெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்காதீங்க. திட்டமிட்டு நீங்க தான் கொன்னீங்க. நாற்பத்தி ஒரு பேர் கொள்வதற்கு ஒரே காரணம், நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் இன்றைக்கு நடுத்தருவில் இருப்பது ஒரே காரணம் அந்த விஜய் என்ற தற்குறி பயல் தான். கொன்னுட்டு போய் நேர்ல போய் பாடுறானாக்கா இவர் ஆர்டிஜிஎஸ்ல பணம் அனுப்புறாரு, அக்கௌண்ட்ல பணம் அனுப்புறாரு. எந்த உலகத்துல எப்படி ஒரு கேடுகட்ட கட்சியாவது இந்த வேலையை பார்த்திருக்குமா? சொந்த கட்சிக்காரங்க அந்த கட்சிக்காரங்க போய் பார்க்க வக்கு கிடையாது. நீங்க என்னடா பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து பேசிட்டு இருக்கீங்க? அப்போ இது போன்ற கீழ்த்தரமான கேவலமான வேலைகளை நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இன்னும் பதிலடி உக்கிரமாக இருக்கும். நன்றி.